Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற வல்லமுள்ள நாமத்தால இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை ஆகாய் தீர்க்க தரிசன புத்தகம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார், செயல்தியேலின் குமாரனாகிய செருபாபேல் என்னும் என் ஊழியக்காரனே, உன்னை நான் அந்நாளிலே சேர்த்துக்கொண்டு உன்னை முத்திர மோதிரமாக வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உன்னை தெரிந்து கொண்டேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார் என்றார். ஹல்லேலூயா. வேதம் சொல்லப்பட்டிருக்கு, சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை இந்த நாள் உங்களை நோக்கி வருகிறது. என்ன சொல்றாரு? செருபாபேலுக்கு சொல்லப்பட்ட வார்த்தை இந்த நாள் சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவ ஜனமே, இந்த நாள் உங்களை என்னையும் கர்த்தர் பார்த்து சொல்லுகிறார். உங்க பேர் போட்டுக்குங்க. கர்த்தர் சொல்றாரு, இந்நாளில் உங்களை என்ன வைப்பாராம்? அந்நாளில் உன்னை சேர்த்துக்கொண்டு உன்னை முத்திர மோதிரமாக வைப்பேன். கர்த்தர் சொல்றாரு, என்ன உன்னை முத்திர மோதிரமாக வைப்பேன். செயல்தியேலின் குமாரனாகிய செருபாபேல், தேவனுடைய ஊழியக்காரனே, தேவனுடைய பணிவிடக்காரனே, தேவனுடைய வேலைக்காரனுக்கு சொல்லப்பட்ட வார்த்தை. இன்றைக்கு தேவனுடைய ஊழியங்களை ஏதோ ஒரு வகையில நீங்க செய்யலாம். தேவனுடைய பணிவிட வேலை செய்கிற அன்பு தேவதாசர்களே, தேவ பிள்ளைகளே, தேவனுடைய வேலைக்காரரே, கர்த்தர் நமக்கு சொல்றாரு, உன்னை நான் நன்னாளில் சேர்த்து கொண்டு. கர்த்தர் நம்மளை சேர்த்து கொண்டாரு, நம்மளை தெரிந்து கொண்டார். நம்மளை சேர்த்து கொண்ட கர்த்தர், நம்மளை தெரிந்து கொண்ட கர்த்தர் என்ன சொல்றாரு? உன்னை முத்திர மோதிரமாக வைப்பேன். சொல்லுங்க, உங்க நெஞ்சு மேல கைவை சொல்லுங்க, என்னை முத்திர மோதிரமாய் வைப்பார், என்னை முத்திர மோதிரமாய் வைப்பார். ஹல்லேலூயா. அவருடைய ஆளுகை என் மேல வரும், அவருடைய அதிகாரம் என் மேல வரும், அவருடைய வேலை என் மேல இருக்கு. ஹல்லேலூயா. அதனால என்னை தெரிந்து கொண்டார், அதனால என்னை சேர்த்து கொண்டார். தேவன் என்னை தெரிந்து கொண்டார், தேவன் என்னை சேர்த்து கொண்டார். எதுக்கு தெரியுமா? அவருடைய நிறைவான ஆளுகை அவருடைய வேலைக்காரன் மேல இருக்கும். எஜமானுடைய நிறைவான ஆளுகை தன்னுடைய வேலைக்காரன் மேல இருக்கும். ஹல்லேலூயா. அதிகாரத்தை கர்த்தர் கொடுக்கிறார். இவ்வாண்டு அதிகாரத்தை கர்த்தர் கொடுக்கிறார். இந்நாள கர்த்தர் அதிகாரத்தை கொடுக்கிறார். முத்திர மோதிரமாய் கர்த்தர் வைப்பார். சொல்லுங்க, நான் தான் முத்திர மோதிரம். இன்றைக்கு வாக்குத்தத்தம் இந்த ஆண்டு பெற்று கொண்டிருக்கலாம். அண்ணா கர்த்தர் சொல்றாரு, என்ன கத் சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தர் சொல்லுகிறார். அன்பு தேவ ஜனமே, கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார். ஹல்லேலூயா. அழகான மொழிபெயர்ப்புகள் சொல்லப்பட்டிருக்கு. என்ன சொல்லப்பட்டிருக்கு? சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார், செயல்தியேலின் மகனாகிய செருபாபேல் என்னும் என் ஊழியக்காரனே, உன்னை அந்நாளில் நான் சேர்த்து கொண்ட உன்னை முத்திர மோதிரமாக வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உன்னை தெரிந்து கொண்டேன், சேனைகளை கர்த்தர் சொல்லுகிறார். சர்வ வல்லமுள்ள கர்த்தர் இவற்றை கூறிக்கொண்டிருக்கிறார். செயல்தியேலின் மகனாகிய செருபாபேலே, நீ என்னுடைய வேலைக்காரன், நான் உன்னை தேர்ந்தெடுத்திருக்கிறேன், நீ என்னுடைய வேலைக்காரன். அநேக ஆயிரம் ஜனங்கள் இருக்கலாம், கோடிக்கணக்கில் ஜனங்கள் இருக்கலாம், கர்த்தர் உன்னை உங்களை என்னை தேர்ந்தெடுத்திருக்கிறார். இந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவ ஜனமே, நீங்களும் நானும் அவரால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள்.
ஆமென். அவரால் சேர்த்து கொள்ளப்பட்டவர்கள், அவரால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். ஹல்லேலூயா. தேர்ந்தெடுத்திருக்கிறேன். அண்ணா அந்நேரத்தில் நான் உன்னை முத்திர மோதிரமாக செய்வேன், நான் இவற்றை செய்திருக்கிறேன் என்பதற்கு நீ அத்தாட்சியா இருப்பாய் என்று சர்வ வல்லமுள்ள கர்த்தர் சொன்னார். ஹல்லேலூயா. படைப்புகளின் ஆண்டவர் கூறுகிறார், செயல்தியேலின் மகனும் என் ஊழியக்காரனுமான செருபாபேலை உன்னை தேர்ந்தெடுப்பேன் என்கிறார். ஆண்டவர் உன்னை என் அரச லட்சணையாய் அணிந்து கொள்வேன், ஏனெனில் உன்னையே நான் தெரிந்து கொண்டேன் என்கிறார். படைப்புகளின் ஆண்டவர், அவர் சர்வ வல்லவர், அவர் சிருஷ்டி கர்த்தர். சிருஷ்டி கர்த்தர் எதுக்காக தேர்ந்தெடுத்திருக்கிறான்? என் என்னுடைய என்னது வேதம் சொல்ல மன்னிக்கும், என்னுடைய இறையாண்மைக்கும் அதிகாரத்துக்கும் அடையாளமாக, என்னுடைய இறையாண்மைக்கு பரலோக ராஜ்யத்துக்கும் அவருடைய இறையாண்மைக்கும் அதிகாரத்துக்கும் பரலோக ராஜ்யத்தின் சொந்தக்காரர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், என் இறையாண்மைக்கும் அதிகாரத்துக்கும் அடையாளமாக உங்களை சேர்த்து கொண்டார், உங்களை தெரிந்து கொண்டார், உங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அவரால் நான் செலக்ட் பண்ணப்பட்டவன். இன்னைக்கு நம்ம அநேகரால் ரிஜெக்ட் பண்ணப்பட்டவங்களா இருக்கலாம், தள்ளப்பட்டவங்களா இருக்கலாம். எந்த சூழ்நிலையிலிருந்து தேவனுடைய சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க? கர்த்தர் என்னை தேர்ந்தெடுத்திருக்கிறார், என்னை சேர்த்து கொண்டார், என்னை தெரிந்து கொண்டார். அவரால் சூஸ் பண்ண பாத்திரம் நான் தான், அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரம் நான் தான், அவரால் தேர்ந்தெடு அவரால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பாத்திரம் நான், அவரால் நான் சேர்த்து கொள்ளப்பட்டவள். இன்றைக்கு மனுஷனுடைய பார்வையில, பேச்சில் இன்றைக்கு அநேக காரியங்கள் விலக்கப்பட்டவங்களா, ஒதுக்கப்பட்டவங்களா, புறக்கணிக்கப்பட்டவங்களா இருக்கலாம் அன்பு தேவ ஜனமே. ஆனா உன்னதமான தேவனுடைய பார்வையில, சேனைகளின் கர்த்தருடைய பார்வையில, சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறாரு, நான் சேர்த்து கொள்ளப்பட்டவன், தெரிந்து கொள்ளப்பட்டவன், தேர்ந்தெடுக்கப்பட்டவன். ஹல்லேலூயா. நீங்களே நான் சேர்த்து கொள்ளப்பட்டவர்கள், தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். அப்படிப்பட்டவர்களை தான் கர்த்தர் சொல்றார், நீ தாம்மா முத்திர மோதிரம், நீங்க தான் பிரதர் முத்திர மோதிரம், சிஸ்டர் நீங்க தான் முத்திர மோதிரம். கர்த்தர் சொல்றாரு, இறையாண்மைக்கும் அதிகாரத்துக்கும் தேவனுடைய ராஜ்யத்துக்கும் தேவனுடைய அதிகாரத்துக்கும் கர்த்தர் உங்களை முத்திர மோதிரமாக கர்த்தர் தெரிந்து கொண்டார். பார்வோன் கரத்துல இருந்த மோதிரம் யோசேப்பினுடைய கரத்துக்கு மாறுமானால், ஆமான் கரத்துல இருக்கிற மோதிரம் மொர்தெகாய் கரத்துக்கு மாறுமானால், கர்த்தருடைய கரத்தில் இருக்கிற மோதிரம் உங்க கரத்துக்கு வருவது நிச்சயமே. அன்பு தேவஜனமே, அவர்களுக்கு உயர்வு கொடுத்தவர் யாரு? கனத்தை கொடுத்தவர் யாரு? அவர்களை சேர்த்து கொண்டவர் யாரு? அவர் இறையாண்மைக்கும் அதிகாரத்துக்கும் அவர்களை தலைவராக்குனது யாரு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இன்றைக்கும் அப்படிப்பட்ட முத்திர மோதிரமாய் யோசேப்பை கர்த்தர் வைப்பாரானால், மொர்தெகாயை கர்த்தர் முத்திர மோதிரத்துக்கு அதிகாரியாய் கர்த்தர் வைப்பாரானால், இந்த நாள் சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவ ஜனமே, உங்களையும் கர்த்தர் முத்திர மோதிரமாய் வைப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்றைக்கு எத்தனையோ காரியங்கள் இன்றைக்கு தேவனுடைய அதிகாரத்தை கர்த்தர் கொடுக்கிறார். அவருடைய வேலைக்கெனே கர்த்தர் பிரித்தெடுத்துக்கிறார். அவருடைய வேலைக்கெனே என்னை செலக்ட் பண்ணியிருக்கார், தேர்ந்தெடுத்திருக்கிறார், என்னை தெரிந்து கொண்டிருக்கிறார். இந்த ஆண்டு எனக்கு அதிகாரத்தை தேவன் கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. மீண்டும் இளைய குமாரனுக்கு தகப்பன் உயர்ந்த வஸ்திரங்களை கொடுத்து பாதரட்சிகளை தொடுத்து அவருடைய கரங்களுக்கு மோதிரத்தை முத்திர மோதிரத்தை போடுவாரானால் இவ்வாண்டு கர்த்தர் உங்களுக்கு உயர்வு, கனம், அதிகாரம் கொடுப்பது நிச்சயமே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருக்கு நன்றி சொல்லுங்க அன்பு தேவஜனமே. இவ்வாண்டு கர்த்தர் ஒரு கனமான அபிஷேகத்தை வைத்திருக்கிறார். கனமான ஒரு அபிஷேகத்தை வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்றைக்கு கர்த்தர் வைத்திருக்கிற அந்த உயர்வை நீங்க இழந்துடாதபடிக்கு ரொம்ப ஞானமா இருக்கணும். ஆண்டவரே, நீங்க என்னை தெரிந்தெடுத்திருக்கிறீங்க, என்னை தேர்ந்தெடுத்திருக்கிறீங்கப்பா, என்ன சேர்த்து கொண்டிருக்கிற கர்த்தரப்பா, நான் உங்களுடைய அதிகாரத்துக்கு உள்ளானவன் ஆண்டவரே, நான் உங்க அதிகாரத்துக்கு உட்பட்டவள்பா, என்னை முத்திர மோதிரமா வைக்கும்படி உங்களை நீங்களே காத்து கொள்ளணும் அன்பு தேவஜனமே. அநேக கண்ணிகள், அநேக வஞ்சகமான கிரியைகள், வஞ்சகமான வார்த்தைகள், வஞ்சகமான வலைகளுக்கு மிக ஜாக்கிரதையா இருக்கும்படி கர்த்தர் இந்த நாள் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. தன்னைத்தானே காத்து கொள்ளுங்க. தேவ கிருபை உங்களுக்கு உதவி செய்யும். அப்பா, நீங்க எனக்கு உதவி செய்யுங்கப்பா, என்னை பரிசுத்தம் உள்ளவளாய் பரிசுத்தம் உள்ளவனாய் என்னை காத்துக்கொள்ள உதவி செய்யுங்கப்பா. நான் உங்களால தேர்ந்தெடுக்கப்பட்டவன், சேர்த்து கொள்ளப்பட்டவன், தெரிந்து கொள்ளப்பட்டவள் ஆண்டவரே. அப்ப என்னை முத்திர மோதிரமா வைக்கிறீங்களப்பா, அந்த உயர்வுக்கு கனத்துக்கு ஊற்றுக்காரன் நீங்க தான் ஆண்டவரே. இதுக்கு விரோதமா இருக்கிற எல்லா காரியங்கள் தெறிப்புண்டு போகும்படி எனக்கு உதவி செய்யுங்க. என்னை பிரித்தெடுங்கப்பா, பொல்லாத காரியங்களிலிருந்து எனக்கு விடுதலை கொடுங்கப்பா. நான் என்னால் என்று உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வாழ்வேன் என்று சொல்லுகிற உம்முடைய பிள்ளைகள் மேல தேவக்கரம் அமர்கிறத பார்க்கிறேன் அன்பு தேவ ஜனமே. கண்ணீரை துடைத்து கொள்ளுங்க, கண்ணீரை துடைத்து கொள்ளுங்க. இந்த நாள் போது, இந்த நாள் போல இந்த வருடத்தின் நிறைவு ஆண்டு, இந்த வருடத்தின் நிறைவு நாள் அப்படி இருக்காது அன்பு தேவஜனமே. ஜீவனுள்ள தேவனுக்கு முன்பாக கரத்துல இருக்கிற முத்திர மோதிரம் நீங்களும் நாங்க தேவனுடைய கரத்துல இருக்கிற முத்திர மோதிரங்க. உன்னை முத்திர மோதிரமாக வைப்பேன். தேவனுடைய கரத்துல நீங்க இருக்கிறீங்க என்பதை ஜாதிகள் காண்பார்கள், ஜனங்கள் காண்பது நிச்சயமே. கண்களை மூடி அன்பின் ஆவியானவர் கேட்ட சத்திய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். ஜீவனுள்ள தேவன் தம்முடைய பிள்ளைகளை அப்பா அலங்காரத்தினால, அதிகாரத்தினால, உம்முடைய வல்லமையினால, உம்முடைய அபிஷேகத்தினால, உம்முடைய வரங்களினால நிரப்பி நீர் எடுத்து பயன்படுத்துங்கப்பா. உங்க கரத்துல இருக்கிறார் என்பதை ஜாதிகள் காணும், ஜனங்கள் காண்போம்ப்பா. அதற்காய் ஸ்தோத்திரம். என் தேவன் கொடுக்கிற எல்லா கனத்துக்கும் உயர்வுக்கும் உயர்ந்த அடைக்கலத்துக்கும் அப்பா நீர் பாத்திரரா இருக்கிறீ. அதற்காய் ஸ்தோத்திரம் அப்பா. அப்பா அந்த தெய்வீக நன்மைகள் ஆசீர்வாதம் உங்க பிள்ளைகளோட சிரசு மேல வரட்டும் அப்பா, வரட்டும், எழும்பட்டும்பா. தேவனுக்கென்று அப்பா உம்மை துதிக்கிறோம், சோத்தரிக்கிற ராஜ்யத்தை சுதந்திரிக்கிறவர்களா எழுப்புவீராக நாங்கள் ஜெபிக்கிறோம். என் தேவன் ஜெபம் கேட்டிருக்கீங்களா, அதற்காய் ஸ்தோத்திரம். ஏசு ராஜா நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு தேவஜனமே சொல்லுங்க, நான் தான் முத்திர மோதிரம். கர்த்தர் என்னை முத்திர மோதிரமா வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. நீங்கள் முத்திர மோதிரம் ஒரு நாளும் மறந்துடாதீங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. God bless you. Have a blessed day.